முல்லைத்தீவு கடலில் படகுடன் கரை ஒதுங்கிய பிரஜைகள் மீட்கப்பட்டவர்களிடம் திடுக்கிட வைக்கும் தகவல். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்று மூன்று பேருடன் படகு ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் முல்லைத்தீவுக்கு வந்த படகு மியான்மரிலிருந்து திசை மாறி வந்து கரை ஒதுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படகில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உள்ளனர். மேலும் முதியவர்கள், கர்ப்பிணிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மீனவர்கள், கடற்படையினர், ராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டனர். படகில் வந்தவர்கள் அனைவரும் பலவீனமாக இருந்ததை அடுத்து அவர்களுக்கு தேவையான உணவுகள், பழங்கள், உலர் உணவுகள் போன்றவை முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வழங்கினர். அதே சமயம் படகில் இருந்தவர்களில் சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சிலர் உடல்நிலையில் சோர்வோடும் காணப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளையும் அங்கிருந்தவர்கள் செய்தனர். மியான்மரில் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் முல்லைத்தீவில் வந்த செய்தி அறிந்து முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பிரதி பணியாளர், கடற்படையினர், நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் செய்தியாளர்கள் உள்ளிட்டோர் நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் வந்த படகிலிருந்து அனைவரும் மீட்கப்பட்டு திருகோணமலையிலிருந்து கடற்படை படகில் அழைத்துச் சென்றுள்ளனர். மியான்மரில் இருந்து இவ்வளவு பேர் ஒரே படகில் புறப்பட என்ன காரணம்? எங்கு செல்வதற்காக அவர்கள் அனைவரும் புறப்பட்டார்கள்? மியான்மரில் அவர்களின் பணி மற்றும் தொழில் ஆகியவை குறித்து விசாரணை நடைபெறும் என தகவல் வெளியாகியிருக்கிறது.
இது காலமா நாங்க தொழிலு கண்டு நின்ற இடத்துல இப்படி ஒரு வள்ளம் அடைஞ்சு வந்த அப்புறம் இது கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் இருக்கு.
எவ்வளவு எவ்வளவு பேர் இருக்கிறான்? இருக்கு. அவைக்கு இப்ப சாப்பாடு கொண்டு
ஓ, இப்ப நாங்க சங்கத்தால முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தோட கூடுற சங்கத்தால செய்கிறோம்.
சரி, வாங்க, படகுல போறதுக்கு அனுமதி இருக்குது?
போறாக்கு அனுமதி எங்க சங்க முடிவோட போறோம். அதுக்கேற்ற நேவியும் போலீஸ் நிக்கணும் தயாராக.
சாரா பார்த்து ஒண்ணு.
ஓ, அதுக்கேற்ற பிஹெச் மேர் வந்திருக்கணும். ஆக்களை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு எடுக்கிற நடவடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம்.